சுவாமியே சரணமையப்பா. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கடந்த சில நாட்களாக பக்தர்களோட கூட்டம் அலமோதிச்சு இல்லையா? அதனால் இப்போ சில முக்கியமான மாற்றங்களும் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். என்ன மாற்றங்கள், என்ன பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணிக்காங்க பார்க்கலாம். எந்த சபரிமலை சீசன்லேயும் இல்லாத வகையில் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே கட்டுக்கடங்காத கூட்டம் வந்ததுனால ஒரு பெண் பலியாகியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய பக்தர்கள் சாமி தரிசனம் பண்ண முடியாமல் ஊரும் திரும்பியிருக்காங்க. ஆஃப்டர் குடிநீர் கூட கொடுக்க முடியாத அளவுக்கு தேவஸ்தானம் திணறி போச்சு. போலீஸாலையும் கூட கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போச்சு. இதனால் கேரளா ஹைகோர்ட் தலையிட்டு உடனடியாக தரிசன முன்பதிவிற்கான ஸ்பாட் புக்கிங் எண்ணிக்கையை குறைச்சாங்க. 20,000லேருந்து 5,000 குறைச்சிட்டாங்க. இப்போ ஆன்லைன் புக்கிங் மூலமாக 70,000மோ, ஸ்பாட் புக்கிங் மூலமாக 5,000மோ, ஆக மொத்தம் 75,000 பக்தர்கள் தான் அனுமதிக்கப்படுறாங்க. இதனால் இப்போ சபரிமலையில் கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சி பக்தர்கள் ரொம்ப சிரமம் இல்லாமல் தரிசனம் பண்ணிட்டு வராங்க. சபரிமலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைன் புக்கிங் ஃபுல்லாக ஆயிடுச்சு. இது வரைக்கும் 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களாக சாமி தரிசனம் பண்ணி முடிச்சிருக்காங்க. டிசம்பர் 20 வரைக்கும் இன்னும் 25 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா புக்கிங் பண்ணி வெயிட்டிங்கில் இருக்காங்க. இப்போ பக்தர்களுக்கு ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, நாளை திங்கட்கிழமை வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட் புக்கிங் 5000 கட்டுப்பாடு இருக்குது. இப்போ கூட்டம் கணிசமாக குறைஞ்சதுனால நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை முதல் ஸ்பாட் புக்கிங் எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா 10,000 அதிகரிக்க திட்டமிட்டிருக்காங்க. இதற்காக ஹைகோர்ட் கிட்ட அனுமதி கேட்டிருக்காங்க. பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே 3000 போலீஸும் அப்புறம் தேசிய பேரிடர் மீட்பு படையினரும் அங்கே களத்தில் இருக்காங்க. இது போக நேற்று நம் கோயம்புத்தூர்லேருந்து 140 பேர் கொண்ட RAF படையினர் பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு வந்திருக்காங்க. இவங்க பம்பை, சன்னிதானம்ட்டு பல இடங்களில் பாதுகாப்பு பணியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பீகாரில் எலெக்ஷன் முடிஞ்சதுனால அங்கிருந்து மத்திய ரிசர்வ் படையினர் பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்கு வரப்போகிறாங்க. ஸோ சபரிமலைக்கு திட்டமிடுறவங்க இந்த மாற்றத்தெல்லாம் தெரிஞ்சுட்டு போங்க. ஐயப்ப பக்தர்கள்லாம் சுவாமி தரிசனம் நல்லா பண்ணிவிட்டு சேஃபாக வாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சுவாமியே சரணமையப்பா.